மனிதனை மனிதன் சுமக்கும் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வலியுறுத்தி மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தருமபுர ஆதீன மடம் அமைந்துள்ளது. மடத்தில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆதீன மடாதிபதியை பக்தர்கள் பல்லக்கில் தோளில் சுமந்து செல்லும் சிவிகா ரோகணம் எனப்படும் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி நாளை இரவு நடைபெறுகிறது. மடாதிபதியை அலங்கரிக்கப்பட்ட சிவிகை பல்லக்கில் பக்தர்கள் அமர வைத்து விடிய விடிய ஆதீன 4 மாட வீதிகளில் ஊர்வலமாக அழைத்து வருவர். கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு தடை விதித்திருந்த நிலையில் பக்தர்கள் போராட்டத்தை தொடர்ந்து தமிழக அரசு விலக்கிக் கொண்டது. தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி நாளை இரவு நடைபெற உள்ள நிலையில் மனிதனை மனிதன் சுமக்கும் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் ஒன்றிணைந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாளை பட்டின பிரவேசம் நடைபெற உள்ள நிலையில் சில அமைப்புகளின் எதிர்ப்பு காரணமாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தடை வருந்த நாங்கள் தயார். எச்சில் இலையில் புரளுவதற்கு பார்ப்பனர்கள் தயாரா? பார்ப்பனர்கள் தயாரா? தமிழக அரசே, தமிழக அரசே, மரபாக பாவிக்கின்ற நிகழ்ச்சியை தடை செய். தமிழக அரசே தடை செய். தர்மபுரம் ஆதீனத்தின் பட்டின பிரவேசத்தை தடை செய், தடை செய்.
கண்டுபிடிக்கப்பட்டு மனிதன் உல்லாசமாகவும் சொகுசாகவும் செல்வதற்கு எவ்வளவோ வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை பயன்படுத்தி
சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் தர்மபுரம்
சக மனிதன் சக மனிதனை
இனத்தின் பல்லக்கில் பவனி வருகின்ற பட்டின பிரவேசத்தை.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.